தேனி மாவட்டம் உயர்நீதிமன்ற வழக்கறிஞர் ஆறு பார்த்து டை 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 நொறுங்குடா நொறுங்குடா வீரர்களே எச்சரிக்கை எச்சரிக்கை நொறுக்கு அழுகுடா ஆச்சா ஆடாடாடாடாடாடா நொறுக்குடா. ஆறு டேய் டேய் ஏய் மஞ்சள் போடாத, மஞ்சள் போடாங்க, மஞ்சள் போடாத.
புடிச்சு பாரு, ஒரு ஆள் புடி, ஒரே ஆள் புடி பாப்பா, புடிச்சு பாரு, புடிச்சுப்பா, ஒரு ஆள் புடி.
தொட்டுப்பா. தேனி மாவட்டம் உயர்நீதிமன்ற வழக்கறிஞர் ஆர் எஸ் பி பார்த்தசாரதி மாரியா தொட்டுப்பா. தம்பி மாட்டுக்கார தம்பி தள்ளி போங்க.
மாட்டுக்கார் பேரு மாட்டுக்கார் பேரு அப்புறம் நோட் பண்ண மாட்டேன்.
மாட்டுக்கார தம்பி தள்ளி போ.
மாட்டுக்கார் பேரு மாடு புடிச்ச முடிஞ்சா புடிச்சு பாரு.
தம்பி ஒரு ஆள் பிடி, ஒரு ஆள் பிடி.
ஒரே ஆள் புடி பாப்பா, ஒரே ஆள் புடி, புடிச்சுப்பா.
தம்பி இந்த மாட்டுக்கு மாண்பு மிக அமைச்சர் செந்தில் பாலாஜி வழங்கும் ஒரு தங்க காசு. அட பொருணா பொருணா நானா கம்ப்யூட்டரா சடச்சடன்னு சொல்றதுக்கு.
தங்க காசு
மாண்பு மிக அமைச்சர் செந்தில் பாலாஜி வழங்கும் ஒரு தங்க காசு. கோவை தெற்கு மாவட்ட செயலாளர் தளபதி முருகேசன் வழங்கும் ஒரு அண்டா.
வந்து பாரு.
கோவை Jallikattu பேரவை அருண் அவர்கள் வழங்கும் ஒரு சேலை.
மாட்டுக்கார் உள்ள வராத, தயவுசெய்து மாட்டுக்கார் உள்ள வராத.
கோவை Jallikattu பேரவை வழங்கும் ஒரு கார்டு பாக்ஸ், ஒரு பட்டு, ஒரு சேலை வேஷ்டி.
அருமையா விளையாட்டுக்கு கெடுக்காத. அருமையா விளையாட்டுக்கு வந்து பாரு சொல்லுது, வந்து பாரு சொல்லுது.
தொட்டு பாரு, தொட்டு பாரு.
வா வா, ஒரு ஆள் புடியா, அப்படி வந்து முயற்சி பண்ணு, அப்பதானே Maadu விளையாடும்.
ஒரு ஆள் பிடா தம்பி, மேல இருந்து பிடிக்க கூடாது.
ஒரு ஆள் வாப்பா, ஒரு ஆள் வா, வந்து பாரு, தொட்டு பார்.
கோயம்புத்தூரே அதிர்ப்பா, கோயம்புத்தூரே அதிருது. சிங்கம் களை இறங்கிருச்சு. தேனி மாவட்டம் உயர்நீதிமன்ற வழக்கறிஞர் பார்த்த சரி சட்டை.
ஒரு ஆள் புடிச்சு பாரு, ஒரு ஆள் கூட புடிச்சு பாரு, புடிச்சு பார், புடிச்சு பாரு.
வாடா வாடா வாடா. கடல்ல கடல்ல இருப்பது முத்து, காலை பிடிச்சா கெத்துரா.
ஒரே ஆள் புடி, ஒரே ஆள் புடி. அப்படிதான் மாடு பிடி வீரர் இப்படி போட்டியா இருந்தாலும் மாடு விளையாடும்.
கடல்ல இருப்பது முத்து, காலை பிடிச்சா கெத்துரா.
ஆஹ் ஒரு ஆள் புடி, ஒரே ஆள் புடிச்சு பாரு. அருமையான மாடியா, அருமையான மாடு. கிட்ட வந்து தொட வருமாங்க.
ஆள் இருக்கா?
பிடிச்சுப்பா.
ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் உதிர அடிக்கிறாங்க.
மாட்டுக்கார உள்ள வராங்க. மாடு அருமையா இருக்கு, வா, கெடுக்காத, நீயே கெடுக்காத.
அருமையான மாடு. ஒரு ஆள் பிடி, ஒரு ஆள் பிடி.
ஆ
பிடிக்க ஆள் இருக்கா? தம்பி ஓசில ஓட்டைய போட்டு போயிடும். அப்புறம் ஓ பாசிட்டிவ் வரைஞ்சிடும்.
ஆனா மாடு வெற்றி பெறுது,
மாடு வெட்டி விட்டுறது, மாடு வெட்டி விட்டுறது.
மாடு வெற்றி பெறுது. மாட்டுக்கார கவரை போடுங்க. இப்ப வா, மாட்டுக்கார உள்ள வந்து கூட்டி போய்க்க.
ஏ மாட்டுக்கு தம்பி,
ஆனா மாட்டுக்கார கவரை போடுங்க.
தம்பி உன் மாட்டை கூட்டி போ. தம்பி அடுத்த மாடு வரட்டும். தம்பி இந்த மாட்டை வெளியேத்துங்க நண்பா. தம்பி மாட்டை வெளியேத்துங்க.
ஆனா கவரை போடு, மாட்டுக்கார இப்ப கூட்டி போ. தம்பி மணி வாயா, கவரை போட சொல்லியா, கவரை போட்டு கூட்டி போ. ரத்த கொதிப்பு வா, எங்க இருக்க? பேருக்கால ஏறிக்கிட்டியா? வண்டி வா, கவரை போடுங்க.
தம்பி பார்த்து கயிறு போடு. தம்பி டேய், ஒன்றரை முளை கயிறு போட முடியுமா?
தம்பி பெரிய கவரை போடுறா,
தம்பி என்னைய பார், பச்சை சட்டை, அதுல கயிறு போட முடியுமா?
கவரை போடுங்க.
இதை போட்டுருவியா நீ?
அந்த கவரை போட்டா உனக்கு ஓசி ஓட்ட விழும்.
சரி, ஓசியில ஓட்டதே உனக்கு. அந்த கயிறு போடணும்னு நினைக்கிறேன், அதை போட முடியுமா? பெரிய கயிறு போடியா?
தம்பி கயிறு, டேய் கயிறு பிடிச்சா போடுவியா? ஏண்டா நான் தொல்லை இல்லாத வேலை பண்ணி பார்த்த வேலை இது, அருமையான வேலை. கயிறு மாட்டு மேல போட்டு விட்டு சும்மா நிக்கிறோம்னு நினைக்கிறேன். இப்ப பாரு, அவர் வந்து போட்டு வருவார். ஏய் என்னடா இவ்வளவு தைரியம் வர்றாரு, கயிறு ஓடுறதுக்கு டிப்ளமோ படிச்சிருப்பாரோ? ஆனா ஆமாடா, ஏய் சத்தியமா சொல்றேன்டா, இவன் கயிறு ஓடுறதுக்கு டிப்ளமோ படிச்சிருக்கியா? புதூர் ஒன்றியம் மேல வண்ணார்ப்பு என் பொன்னர் மாரியா. கோவை தெற்கு மாவட்ட செயலாளர் தளபதி முருகேசன் வழங்கும் ஒரு அண்டா, ஒரு வேஷ்டி சேலை, ஒரு சேர்.
அண்ணே தளபதி அண்ணே மாடு அவுக்கலாம். தளபதி அண்ணே மாடு அவுக்கலாம்.
கோவை தெற்கு மாவட்ட செயலாளர் தளபதி முருகேசன் வழங்கும் ஒரு அண்டா, ஒரு சேரு, ஒரு காட் பாக்ஸ், மூன்று பரிசு வேட்டி சேலை, நான்கு பரிசுகள். அண்ணே
வெற்றி பெற்றது.
Super super. Maadu வெட்டி. பசியாபுரம் மூர்த்தி பிரஸ் குட்ட தங்கம், குட்ட தங்கம். கோவை Jallikattu பேரவை அருண் வழங்கும் அண்டா, காட் பாக்ஸ், ஒரு சேரு, வேட்டி சேலை. மாடு வெற்றி பெற்றது. அண்ணே மலைப்பாண்டி பசியாபுரம் மூர்த்தி பிரஸ் மாடு எம்பி கருப்பு. கோவை Jallikattu பேரவை கிருஷ்ணமூர்த்தி வழங்கும் ஒரு சேரு, ஒரு அண்டா, ஒரு வேட்டி சேலை, ஒரு காட் பாக்ஸ். மாடு வெற்றி பெற்றது. பசியாபுரம் நாட்டாமை சோனி மாடு பசியாபுரம் மூர்த்தி வெள்ள. Super super super. ஒரு சேரு, ஒரு காட் பாக்ஸ். தம்பிடா அங்க போய் மாடு பிடிக்கிறா, அங்க போய் பிடிக்க கூடாது, அங்க பிடிக்காத தம்பி. மாடு வெட்டி விட்டுற போ. எங்க போய் மாடு பிடிக்கிறா? ஏய் ஏண்டா வாடி சொல்லிட்டுறாது தம்பி, வாடி Jallikattu எங்க போய் மாடு பிடிக்கிற? லூசாடா நீ. தேனி மாடம் உயர் நீதிமன்ற வழக்கறிஞர்.
ஒரே ஆள் பிடி, ஒரே ஆள் பிடி, ஒரே ஆள் பிடி. பரிசு அள்ளிக்க, பரிசு வாங்கிக்க. ஆஹா சூப்பர் சூப்பர் சூப்பர். மாடு வெற்றி பெற்றது, மாடு வெற்றி பெற்றது. அருமையான மாடு. மாட்டின் பேர் நாயகம்பட்டி மறு. புடிச்சுப்பா, ஒரே ஆள் பிடி, ஒரே ஆள் பிடி வைப்போம். புடிச்சுப்பா, மாடு வெற்றி பெற்றது. பரிசு வாங்கிக்கங்க அண்ணா, பரிசு கொடுத்து விட்டுட்டே. பழனி நெய்க்காரப்பட்டி ஆனந்த் பேஸ். மாட்டின் பேர் காளி. தொட்டா காலிடா. மாட்டின் பேர் காளி, மாட்டின் பேர் காளி. ஒரே ஆள் பிடி பாப்போம். புடிச்சுப்பா, ஒரே ஆள் பிடி, ஒரே ஆள் பிடி. தம்பி இந்த செட்டு பிடிக்கவே மாட்டேங்கிறீங்க. நல்லா பிடி, ஒரே ஆள் பிடி, ஒரே ஆள் பிடி, அப்படி பிடி, நல்லா பிடி, சந்தேகம் இல்லாம பிடிக்கணும். சூப்பர் மாடு, மாடு வெற்றி பெற்றது. பரிசு வாங்கிக்கணும், அங்க வாங்கிக்கணும், பரிசை வாங்கிக்கணும்.
ஓடி ஐயன் பொன் அழகு காளை புடிச்சுப்பார். ஒரே ஆள் பிடி பாப்பா. நல்ல Maadu, அருமையான Maadu, சூப்பர் Maadu. ஆனா இந்த மாடுக்கு தங்க காசு கொடுங்க. அமைச்சர் வழங்கும், அமைச்சர் செந்தில் பாலாஜி வழங்கும் தங்க காசு. ஒரே ஆள் பிடி, ஒரே ஆள் பிடி பாப்பா. புடிச்சுப்பா, புடிச்சுப்பா. ஒரே ஆள் பிடி, தங்க காசு. ஒரே ஆள் பிடி, ஒரே ஆள் பிடி, ஒரே ஆள் பிடி, ஒரே ஆள் பிடிச்சுப்பாரு. தங்க காசு, தங்க காசு. அமைச்சர் வழங்கும் தங்க காசு. ஒரே ஆள் பிடி. சூப்பர் Maadu. Maadu வெற்றி பெற்றது. தங்க காசு வாங்கிக்கங்க. Maadu வெற்றி பெற்றது. ஏ கே சன்ஸ் மாட்டின் பேர் பலாப்பழம். புடிச்சு பாரு, புடிச்சு பார். அந்த கிஃப்ட் பேக் எல்லாம் வாங்கிக்க. சூப்பர் Maadu. பலாப்பழத்தை உரிச்சு சாப்பிட்டுக்கிட்டே இரு. Maadu வெற்றி பெற்றது. பரிசு வாங்கிக்கங்க. அதே மாடு கொம்பன் சார்பாக வந்த Maadu. மாட்டின் பேர் பாண்டி. புடிச்சு பார். மாட்டின் பேர் பாண்டி. நத்தம் கோவில்பட்டி மேலத்தெரு கொம்பன் சார்பாக வந்த Maadu. ஆஹா, சூப்பர் Maadu, சூப்பர் Maadu வெற்றி பெற்றது. மாட்டுக்கார் பரிசு வாங்கிக்கோங்க. நானே ரைட் சைடு பரிசு வாங்கிக்கோங்க. பெரியமை நினைவாக வந்த Maadu. தங்கம் பாய்ஸ் சார்பாக வந்த Maadu. மாட்டின் பேர் மாயி. மாட்டின் பேர் மாயி. புடிச்சு பார். அருமையான Maadu, சூப்பர் Maadu, சூப்பர் Maadu. Maadu வெற்றி பெற்றது. Maadu வெற்றி பெற்றது. பரம்பு நாடு பிரான்மலை ஏபி ராஜசேகரன் சார்பாக Maadu. மாட்டு அழகர், மாட்டின் பேர் அழகர். அருமையான புடி. சந்தேகமில்ல மாப்பிடா. சூப்பரா, சூப்பரா, சூப்பரா. அப்படி கிடையாது. Maadu வெற்றி பெற்றது. இடையில விடாத. சார்பாக வந்த Maadu டி என் ஐம்பத்தஞ்சு. மாட்டின் பேர் கைதி. கைதி. பிடிச்சு பாரு. சூப்பர் Maadu. Maadu வெற்றி பெற்றது. சார் உள்ள வராங்க, தயவு செய்து. கொட்டப்பட்டு பழனிவேல் Maadu. ஆஹா, திருச்சி மாவட்டம் கொட்டப்பட்டு பழனிவேல் Maadu. Jallikattu பேரவை மாநில துணைத் தலைவர் கொட்டப்பட்டு பழனிவேல் Maadu. புடிச்சு பாரு. ஒரே ஆள் புடி. புடிச்சு பாரு. ஒரே ஆளு கொட்டப்பட்டு பழனிவேல் என்ன மாதிரியா? சூப்பர் Maadu. அது தொட்ட கரண்ட் மத அப்படி ஓசில ஓட்ட. அடாடா, நீங்க விளையாட்டு கம்மியாகி போச்சு. Maadu வெற்றி பெற்றது. அதை பரிசு வாங்கிக்கோங்க. தங்க காசு வாங்கிக்கோங்க. மறை மட்டை அருமையான Maadu. மட்டை மாடியா? சூப்பர் Maadu, சூப்பர் Maadu. புடிச்சுப்பா. ஒரே ஆள் பிடி பாப்பா. ஒரே ஆள் பிடி, ஒரே ஆள் பிடி, ஒரே ஆள் பிடி. ஆஹா, அருமையான Maadu. Maadu வெற்றி பெற்றது. கண்ணம்பாலம் பேரூராட்சி மதுக்கரை மார்க்கெட் மகேஷ்குமார் சார்பாக வந்த Maadu. சோழவந்தான் தென்கரை புதூர் செல்வராஜ் பேரன் அவருடைய Maadu. லிகித். மாட்டின் பேர் லிகித். பிடிச்சுப்பார். மரமாடு, அருமையான Maadu. ஒரே ஆள் பிடி, ஒரே ஆள் பிடி. சந்தேகம்லாம் பிடி. அப்படி பிடிச்சு போடா தம்பி. அப்படிடா. Super, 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 super பிடி, சூப்பர் பிடி. நல்லா பிடி. அப்படி பிடி, அப்படி பிடி. சூப்பர்ரா, சூப்பர்ரா, சூப்பர்ரா. அருமையான பிடி, அருமையான பிடி. Maadu பிடி Maadu.
தேனி குட்டிராம Jallikattu நொண்டிடா. மாட்டின் பேர் நொண்டி. புடிச்சுப்பார். ஒரே ஆள் புடி பாப்பா, ஒரே ஆள் புடி, ஒரே ஆள் புடி, புடிச்சு பாரு, ஒரே ஆள் புடி. ஆத்தேடி ஆத்தி பத்து கிலோ இருக்க Maadu வெற்றி பெற்றது. மாடுகார் பரிசு. கணேஷ் பிரதர்சின் மாட்டின் பேர் அழகு. கோவை கிடாரி குருசாமியா. மாட்டின் பேர் அழகு. ஓ முரட்டு Maadu வருதுடா, புடிச்சு பாரியா. சரியான Maadu வருது, புடிச்சு பாரு. சூப்பர் Maadu அண்ணே, நல்ல Maadu வருது.
வீரர்களை எச்சரிக்கை.
ஆர்எஸ்பி பார்த்தசாரதி Maadu.